இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்கிறார் திருவள்ளுவர். அதற்கேற்ப சிக்கல் நிறைந்ததாக இருந்த வரி நடைமுறையை எளிமைப்படுத்தும் விதத்தில் GST எனப்படும் சரக்கு சேவை வரியை கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியது. இந்த நடைமுறை வணிகர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. சேலத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் GST ஆணையரகத்தின் கீழ் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியில் GST வரி விதிப்பு பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் சேலம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் வரி செலுத்துவோர் எண்ணிக்கை 75,000ஆக உயர்ந்துள்ளது. சேலம் GST ஆணையரகத்தின் வரி வருவாய் 3162 கோடியிலிருந்து 3971 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ள நிலையில் சேலம் மண்டலத்தில் GST வருவாய் கடந்த ஆண்டை விட 26% அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் மண்டல GST ஆணையர் சித்லிங்கப்பா தெலி.
This year's GST Day theme is Sashakt Bharat Samagra Vikas. That means capable India and overall development. To have a Viksit Bharat by 2047, a robust tax system is must. We at Salem GST Commissionerate, we have 75,000 taxpayers, which spreads across 5.5 districts, and we collected 3,971 crores in the last financial year, and we have also given 1,148 crore as a refund, GST refund, which is <clears throat> this collection of revenue, GST revenue in last year is a record growth of 26% compared to the previous year, which is double the national average of 13% and also much more than the state average of 16%.
GST எனப்படும் சரக்கு சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு சேலம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த ஓராண்டில் மட்டும் சேலம் GST ஆணையரகம் 3971 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை படைத்துள்ளது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்கிறார் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. தமிழகத்தில் ஒவ்வொரு வருடமும் 1.5 லட்சம் பேருக்கு மேல் பொறியியல் பட்டப்படிப்பை முடித்து வெளியே வருகிறார்கள். அத்தனை பேருக்கும் வேலைவாய்ப்பு எனும்போது நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்கின்றன. சிக்கல்களை களைந்து வேலை தேடுபவர்களை வேலை கொடுப்பவர்களாக மத்திய அரசு மடைமாற்றி வருகிறது. முத்ரா திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களால் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் தொடங்குவோர் எண்ணிக்கை சேலம் மாவட்டத்தில் அதிகரித்து வருவதாக கூறுகிறார் மாவட்ட தொழில் மைய மேலாளர் சிவகுமார்.
முதல்ல வந்து இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறவங்க வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு 10 வருஷம் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி வயதானவங்களாக தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ கல்லூரி முடித்த ஒரு ஒரு வருடம் 2 வருடம் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு நிறைய இளைஞர்கள் வராங்க. அது உண்மையிலேயே நம்ம வரவேற்கத்தக்கது.
இந்திய தொழில்துறையில் 30% பங்களிப்பினை வழங்கும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையில் இளைஞர்கள் பங்களிப்பினை அதிகரிக்க செய்யும் வகையில் மத்திய அரசு பல்வேறு இலவச பயிற்சி திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறுகிறார் இந்திய தொழில் முனைவோர் திட்ட மேம்பாட்டு அலுவலர் ஜெய்சங்கர்.
நான் ஒரு புதிய பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே எக்ஸிஸ்டிங் இருக்கிற பொருளிலிருந்து ஒரு சின்ன வேல்யூ அடிஷன் கொடுத்தா கூட அதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் எம்எஸ்எம்இ 15 லட்ச ரூபா வரைக்கும் கிராண்ட் கொடுக்குறாங்க த்ரூ இன்குபேஷன் சென்டர் மூலியமா. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிட்டு நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்பிரனராகவோ அல்லது நல்ல ஒரு சிஇஓ வர்றதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு பிளாட்ஃபார்ம் கொண்டு வரதுக்காக தான் இன்றைக்கி இந்த இன்டர்நேஷ்னல் எம்எஸ்எம்இ செலிப்ரேஷன்.
சரியான முறையில் ஊக்கப்படுத்தினால் ஊக்கு விற்பவர்கள் கூட தேக்கு விற்கலாம் என்பார்கள். அத்தகைய சிறப்பான பணியை அரசே செய்யும்போது தங்களுக்கான தொழில் வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளதாக மாணவ மாணவியர் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
முத்ரா யோஜனா ஸ்கீமில் என்ன நமக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னா, ஒரு விமன் வந்து ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு லோன் கொடுத்து அவங்கள வந்து டெவலப் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அன்னபூர்ணாவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு உமன் வந்து ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு லோன் கொடுத்து அந்த பிஸ்னஸில் வந்து அவங்க டெவலப் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அது
மூலிமா நான் ஒரு பிஸ்னஸ் வந்து க்ரியேட் பண்ணேன். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த என்டர்பிரனர்ஷிப் பற்றின இந்தியாவில் வந்து நிறைய அவேர்னஸ் வரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஸோ
சின்ன ஐடியாவோடு வர யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு கைடன்ஸோ இல்லை இந்த மாதிரி ஒரு சின்ன மோட்டிவேஷனோ கொடுக்கும்போது வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை கிடைக்குங்க சார்.
இந்த மாதிரி எம்எஸ்எம்இலேருந்து நிறையா ஸ்கீம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறனால ஆஸ் அ விமனாக, விமன் யங்ஸ்டராக we are feeling proud and இண்டிபெண்ட்டாக இருக்க நிறையா சான்சஸ் கிடைக்கிது. So thanks for this opportunities.
லட்சக்கணக்கான இளம் பட்டதாரிகளை வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக மாற்றும் மத்திய அரசின் முயற்சி சேலம் மாவட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்துள்ளது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிறார் திருவள்ளுவர். உயிரை விட ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதே இன்றைய முக்கிய தேவையாக இருக்கிறது. உலகளாவிய அளவில் இறப்புகளை தோற்றுவிக்கும் முக்கிய காரணிகளில் இரண்டாவது இடத்தை போதைப் பொருட்கள் பிடித்துள்ளது. இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் 3.5 மில்லியன் இறப்புகளை தடுக்க முடியும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். கள்ளச்சாராய பழக்கத்தினால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 60க்கும் மேற்பட்டோர் தங்களது இன்னுயிரை இழந்துள்ளனர். மேலும் 61 குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகிறது. போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வை இளைஞர்களிடம் ஏற்படுத்துவதன் மூலம் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்கிறார் மருத்துவர் செந்தில்குமார்.
போதைப்பொருள் வந்து மெயினாக எங்கே வந்து புழங்குதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் லெவல்லையும் வந்துடுச்சு. ஸோ இது வந்து போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் என்ன அப்படின்றத வந்து ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக தான் இது வந்து மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வாக்கத்தான் ப்ரோக்ராம் ரன் பண்ணுறோம்.
போதைப் பொருட்கள் தடுப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் சேலத்தில் கல்லூரி மாணவர்கள் நூதன முறையை கையாண்டனர். உலகின் சூப்பர் ஹீரோக்கள் வேடமணிந்த கல்லூரி மாணவர்கள் போதை பழக்கம் இல்லாவிடின் அனைவரும் சூப்பர் ஹீரோக்களாக மாற முடியும் என்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ரயில்வே சந்திப்பு வரை நூற்றுக்கணக்கான மாணவர்கள் விழிப்புணர்வு பயணத்தையும் மேற்கொண்டனர். இந்த பயணத்தை சேலம் மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் பிருந்தா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். போதைப் பொருட்கள் இல்லாத உலகை உருவாக்க அனைவரும் உறுதி ஏற்க வேண்டும் என்று மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
இன்னைக்கு அவேர்னஸ் எதுக்காகனா, ட்ரக்குக்கு எதிராக நாங்கள் அவேர்னஸ் கொடுக்குறோம். இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து எல்லாருமே ட்ரக் அடிக்ட் ஆகிட்டு அதனால் நிறைய பிரச்சனை வருது. அதனால் தீவிரவாதிங்க உருவாகுறாங்க, அதனால் நிறைய பேர் சாகுறாங்க. அதுக்காக எல்லாருக்குமே மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக நாங்கள் இது வந்து பண்ணியிருக்கோம்.
இளைஞர்கள் மத்தியில் இந்த ட்ரக்குன்றது நிறைய பரவிட்டே இருக்குது. படங்களில் நிறைய இப்போ கூட நம்ம கள்ளக்குறிச்சி சம்பவம் கூட நம்ம கேட்டிருக்கோம். நிறையா விதத்தில் இந்த ட்ரக்குன்றது நிறைய பரவிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் சொல்கிறது மூலிமா கொஞ்சம் கொஞ்சம் தலைமுறைகளில் அடுத்தடுத்த தலைமுறைகளில் கண்டிப்பாக மாறுங்கிறத நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ இருக்கிற தலைமுறையில் எல்லாருமே வந்து ட்ரக்ஸுக்கு மட்டும்தான் அடிக்ட் ஆகுறாங்க. எது நடந்தாலும் ட்ரக்ஸு. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து நிறைய கலைகளை கொண்டு விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்துறதுக்காக பறை, கலையாட்டம், நாங்கள் வந்து விழிப்புணர்வு தனியாக வந்து விழிப்புணர்வு ட்ராமா மாதிரி நடத்தி எல்லாருக்குமே விழிப்புணர்வு கொடுக்குறோம்.
போதையில்லா உலகை படைப்பதற்காக மாணவர் எடுத்துக்கொண்டுள்ள இந்த முயற்சி பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற்காடும் உடையது அரண் என்கிறார் உலக பொதுமறை தந்த வள்ளுவர். வனத்தின் பரப்பு அதிகமாகும் போது சரியான நேரத்தில் பருவமழை கிடைப்பது தொடங்கி எண்ணற்ற நற்பயன்கள் உருவாகும். அந்த வகையில் தமிழகத்தின் தற்போதைய 23% வனப்பரப்பை 33% உயர்த்திடும் வகையில் வனத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தமிழகத்தின் மிகப்பெரிய மாவட்டங்களில் ஒன்றான சேலத்தில் வனப்பரப்பு 28% உள்ளது. இதனை 33% உயர்த்திடும் நோக்கில் மரக்கன்றுகளை தயாரித்து விவசாயிகளுக்கு வனத்துறை வழங்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நடப்பாண்டு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் வனத்தையொட்டிய காப்புக்காடுகள், தனியார் நிலங்கள், அரசு நிலங்களில் மரக்கன்றுகள் நடவு செய்ய மரக்கன்றுகள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை ஆண்டுக்கு 6385 ஏக்கரில் மரக்கன்றுகள் நடவு செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 10 ஆண்டுகளில் சேலம் மாவட்டத்தில் 1 கோடி மரக்கன்றுகளுக்கு மேல் நடவு செய்ய வனத்துறை திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக அத்தி, புங்கன், அரசு, மலைவேம்பு, தேக்கு, மகாக்கனி, நாவல் உள்ளிட்ட லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை வனத்துறையினர் தயார் செய்து வருகின்றனர். சேலம் மாவட்ட விவசாயிகள் இந்த மரக்கன்றுகளை வாங்கி பயனடையலாம் என்கிறார் மாவட்ட வன அலுவலர் காஷ்யப் சஷாங் ரவி.
2024-25ಲಿ Green Tamil Nadu mission, அப்புறம் Tamil Nadu biodiversity conservation and greening project for climate change resilience, TBGPCCR, இந்த ரெண்டு திட்ட கீழே நம்ம almost 2,85,000 number of saplings distribute பண்ண போகிறோம் ஃபார்மர்ஸ்க்காக.
மண்ணில் வேர் பிடித்தால்தான் விண்ணில் கார்மேகம் சூழும். மழையின்றி வறட்சி என வாடுவதை விட வனத்தை உண்டாக்கி வளத்தை பெருக்க நினைக்கும் வனத்துறையினர் முயற்சிக்கு ஒத்துழைப்பது ஒவ்வொருவரின் கடமையாகும். ஆகாஷவாணி செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.